ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேவையுள்ள ஒரு பதிவு. இப்போ இருக்கிற காலகட்ட மக்களுக்கு ரொம்ப தேவையான பதிவும் கூட, அவங்க தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருநாதர். ஸோ இந்த குருநாதர்ன்றவர் இந்த ஒரு கலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு குருநாதருடைய கைட்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அது வந்து இல்லாமல் இப்போ நிறைய பேர் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அது ஒரு ஆபத்தான பதிவும் ஒரு பாதையும் கூட. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி ஒரு விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆளுன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோக்கு சீக்கிரம் கற்றுக்கணும், உடனடியாக கற்றுக்கணும், எல்லா விஷயமும் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. இந்த சோக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. இதை முறைப்படி கற்றுக்கணும், முதல் படியிலிருந்து கற்றுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, கா இன்றைக்கி வந்து காசு கொடுத்தா நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிடலாம். ஒரு பொருள் எடுக்கிறோம், ஒரு பத்தாயிரம் ஐயாயிரமா கொடுத்து ஒரு பொருள் எடுக்கிறோம், மூணு தொதுக்கும் பறக்கிற மாதிரி எடுக்கிறோம், டப்புனி பார்க்குறோம், களம் விடுறோம், அது ஒரு ஃப்ளூக்கில் பந்தயமே அடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு நேம் கிடைக்குமே தவிர, நீங்கள் பந்தயம் அடிச்சிட்டீங்க, நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்ற ஒரு நேம் கிடைக்குமே தவிர, பட் உங்கள் மைண்டு பிளாங்காக தான் இருக்கும், லோவாக தான் இருக்கும், அதில் சார்ஜ் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து அதோடைய நுணுக்கங்களும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஏதோ பணம் கொடுத்து வாங்கணும். தயார்னா என்ன, இற நல்ல சத்தான தீனியை கொடுக்கணும், மாவு கொடுக்கணும், காலையில் இனிப்பை கொடுக்கணும், அப்புறம் கவுச்சியை கொடுக்கணும், வேலை வாங்கணும், களம் விடணும், அவ்வளோதான். இதை தவிர்த்து உங்களுக்கு அதில் இருக்கிற நுணுக்கங்கள் தெரியாது, நாலேஜ் வளராது. அப்போ என்னென்னா உங்களுக்கு நேம் கிடைக்கும், நாலேஜ் வளராது. ஸோ நாலேஜோட வரக்கூடிய நேம் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ஸ்டாண்டர்டு, எப்போவுமே இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ஆளை தேடி ஒரு ரொம்ப ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் நான் டைம் வேஸ்ட் பண்ணி ஒரு சோக்கை கற்றுக்கிட்டு ஒரு நேம் எடுக்கிறத விட நான் ஈஸியாக போய் எடுத்துடுறேன் அப்படின்னு நிறைய இந்த தொடக்கத்தை வந்து ரொம்ப பேர் கஷ்டப்படுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஈஸியான பாதையை செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கான விளக்கத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
Go.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே கேம் தான், ரெண்டு பேர் ப்ளே பண்ணுறாங்க. ஒருத்தர் கஷ்டமான முடிவு எடுக்கிறாரு, ஒருத்தர் ஈஸியான முடிவு எடுக்கிறாரு. ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிற பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறாரு, ஒருத்தர் லாங்கில் இருந்து எடுத்துகிட்டு வர்றாரு. ஸோ இதோட முடிவு பார்த்தீங்கன்னா முதல்ல கஷ்டமான பாதையை செலக்ட் பண்ணவருக்கு கடைசியோட முடிவு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ரொம்ப ஈஸியாக அமையுது. இதுதான் நீங்கள் நாலேஜ் வளர்த்துக்கிட்டு நீங்கள் நேம் எடுக்கிறது தான் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதை வந்து கண்டினியூவாக நீங்கள் தொடர முடியும். இப்போது நார்மலாக பணம் கொடுத்து வாங்கி பந்தயம் அடிக்கிறவங்களுக்கு அடுத்த ஒரு களம்னு ஒன்று வரும். ஏன்னா பந்தயம் கொடுத்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்த களம்னு ஒன்று வரும். முதல் காலத்தில் என்ன பண்ணுன்றதே அவங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இதே நீங்கள் ஒரு வாத்தியார், ஒரு வாத்தியார்ன்றது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல்லான நேம் அது. நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நமக்கு அது ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு முறையிலையும் அந்த அனுபவத்தில் ஒரு வாத்தியார் வந்துக்கிட்டே இருப்பார். பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுலையா இருந்தாலும் நமக்கு ட்ரைனிங் இல்லாமல் எதுவும் போட மாட்டாங்க. இப்போ பள்ளிக்கூடமாக இருந்தால் நம்ம ஒன்றாம் வகுப்புலேருந்து தான் போடுவாங்க. ஒரு ஆஃபீ ஒரு ஆஃபீஸில் இப்போ ஒர்க் பண்ணுற போது நம்ம நமக்குன்னு ஒரு ட்ரைனிங் பேசிக் திங் சொல்லி கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் ஒரு பாடி பில்டிங் பண்ணுறீங்க, ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, எடுத்ததுமே நீ போய் ஷோல்டர் போடுப்பா, செஸ்ட் போடுப்பா, லேட்டு போடுப்பா, பைசப்ஸ், ட்ரைசப்ஸ், ஸ்கார்டு முதல் கொண்டு எல்லாத்தையும் போட்டு ஏற்றிருன்னு சொல்ல மாட்டாங்க. வார்ம் அப், முதல்ல வார்ம் அப், முதல்ல உங்கள் உடலுடைய மசிலை ஃப்ரீ பண்ணி விடுறதுக்கான வா ஒர்க் அவுட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பேசிக் திங், எல்லா ஒர்க் அவுட்லேயுமே ஒரு ஒரு பேசிக் திங் இருக்குது. அதை கொடுத்துட்டு உங்கள் பாடி பெயின் ஆகுவாங்க. அந்த பெயின் ரிலீஃப் ஆகணும், அதுக்கு ஒரு பத்து நாள் எடுக்கும். அது ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் நீ உங்களை வந்து ஒர்க் அவுட்டுக்குள்ளே கூப்பிட்டு போவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் கடைசியாக வரும்போது நீங்கள் ஒரு பத்து பேரை கைட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் வளர்ந்துடும். எடுத்ததுமே டெய்லியும் போயிட்டு ஏதோ ஓகே அவர் ஷோல்டர் இப்படி தான் போடுறாரு, இதெல்லாம் போடுறாரா, அதையும் போடுவோம். அவர் என்ன ரெப்பிட்டேஷனில் போடுறாரு, எத்தனை செட்டு போடுறாரு, எந்தெந்த ரெப்பிட்டேஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ வெயிட் ஆட் பண்ணுறாரு, இது நாலேஜ் இருக்காது. அதே தான் சோக்கம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. ஒரு டப்னி நடக்குது, ஒரு பத்து பேர் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த பத்து பேரோட மைண்ட் செட்டும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வாத்தியாரோட மைண்ட் செட்டு பார்த்தீங்கன்னா அவரோட பார்வையை, அவர் என்ன என்னென்ன நுணுக்கங்களை பார்க்குறாருன்றது நமக்கு தெரியாது. அதில் நிறைய டிஃப்ரெண்ட் வேரியேஷன் வரும். இப்போ நீங்கள் சாதாரணமாக என்ன பார்ப்பாங்க, ஓகே நல்லா பறக்குது, வாய் சுத்தமாக இருக்குது, நல்லா சண்டை போடுது, களம் ஏற்றிடுவோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பேசிக் எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு வாத்தியார் பார்க்கும்போது ரெண்டு ரெக்கையும் கரெக்டாக எழும்புதா, நல்ல வாய் சுத்தமாக இருக்குதா, லூஸ் பறை ஏதாவது பறக்குதா, கரெக்டாக கால் கனெக்ட் பண்ணுதா, விரல் அடிக்குதா, முள் அடிக்குதா, கால் அடிக்குதா, உள்ளுக்கு பறக்குதா, சோட்டியை பிடிக்குதா, இல்லை கிராஸ் கட் எதனா ட்ரை பண்ணுதா, இல்லை விசேஷமாக ஏதாவது பண்ணுதா. ஸோ இந்த மாதிரி நுணுக்கங்களாக பார்த்து கடைசியில் அது ஒரு ஒரு லேண்டிங்க்கும் திண்டு துணி அவரு தான் முதல் கொண்டு வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பொருளும் சேதமாகக்கூடாது, அடுத்த பொருளும் சேதமாயிடக்கூடாது. இந்த மாதிரியான நுணுக்கங்கள்லாம் மைண்டில் வச்சிருந்து பார்ப்பாங்க. அந்த பார்வையோட நுணுக்கமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து அனுபவத்தில் வரக்கூடிய ஒரு பார்வை. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயமும் பேசிக். நீங்கள் கூண்டை காலையில் போயிட்டு கூண்டு க்ளீன் பண்ண சொல்கிறாரு, மோஷனை எடுத்து போட சொல்கிறாரு, தண்ணி பிடிச்சின்னு வர சொல்கிறாரு, இற வைக்க சொல்கிறாரு. அது சொல்கிறாருன்னா கூண்டில் என்னென்ன விஷயம்லாம் நடக்கும், என்னென்ன நல்ல விஷயம் இருக்குது, என்னென்ன கெட்ட விஷயம் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் சேவலை டேக் கேர் பண்ணுறீங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். கால் கழுவி வைக்கணும், ஹைஜீனிக்காக வச்சுக்கணுன்றதை சொல்லி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இற வைக்கணும், எந்தெந்த சேவல் கோழிங்களுக்கு எந்தெந்த அளவில் வைக்கணுன்றதை சொல்லி கொடுப்பாரு. என்னென்ன வியாதி வரும்னு சொல்லி கொடுப்பாரு, என்னென்ன மருத்துவம் பண்ணணுன்றதை சொல்லி கொடுப்பாரு. ஒரு பட்டா துடைக்கிறோமா, இதுக்கு இத்தனை இந்த இந்த இத்தனை ரெப்பிட்டேஷனில் கை போடணும், டபுள் பாடியா இந்த மாதிரியான உணவுகளை இந்த அளவுல கொடுக்கணும், வெயில் காலமா இந்த உணவு சேரு, மழை காலமா இந்த உணவு சேரு, குளிர்காலமா இந்த மாதிரி வச்சு பராமரி, களமா களத்துக்கு எட்டு நாள் இந்த மாதிரி பண்ணு, அடுத்த ஏழு நாள் அப்படி பண்ணு, அடுத்த ஏழாவது நாள் இந்த மாதிரி பண்ணு, அதுக்கப்புறம் இத்தனை நாள் ரெஸ்ட் விடு. ஸோ இந்த மாதிரி சின்ன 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 நுணுக்கங்களெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை ஃபுல்லாக சார்ஜ் ஏற்றி ஒரு ஸ்டேஜில் நிற்க வைக்கிறது ஒரு வாத்தியாரால் மட்டும்தான் முடியும். இந்த அனுபவம், இந்த பேசிக் திங், இந்த நாலேஜ் படிப்படியாக ஏற்றிட்டு நீங்கள் வந்து நின்னாதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து அடுத்தடுத்த வெற்றியை நோக்கி போவீங்களே தவிர, பணம் கொடுத்து வாங்கிட்டு என் ஃப்ரெண்டு சண்டை விடுறான், அவன் கூட சேர்ந்து நானும் சண்டை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி களத்துக்கு துடைக்கிறத பார்த்து பார்த்தாலோ உங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சிடாது. இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் நிறைய யூடியூபர் இது என்னோட தயார் மாவு, இது என்னோட துடைப்பு முறை, பட்டாவை எப்படி துடைக்கணும், கத்தலை எப்படி துடைக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுனால மட்டும் உங்களோட நாலேஜ் வளராது. எந்த ஒரு விஷயமும் அனுபவம். எனக்கு தெரிஞ்சு சில வாத்தியாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே சேவலை கொடுத்துட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என் கூட பழகுன ரொம்ப நெருக்கமான சொக்காளிங்கெல்லாம் முதல்ல அந்த வா அவங்களோட சிஷ்யனை எப்போ டீச் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கடந்ததுக்கப்புறம் அவன் பேசிக்கெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு நாட்டுக்கோழியை பிடிச்சி கை போட வைப்பாங்க. அந்த ரெக்கையோட வாக்கு நம்ம வரணும், அந்த கை போடுற வாக்கு வந்து நமக்கு வரணும். எடுத்ததுமே நம்ம கண்டா முன்னான்னு வலிச்சிட்டோம்னா அந்த ரெக்கை ஃபால்ட் ஆகும், ஒரு பக்கம் ரெக்கை பறக்கும், ஒரு பக்கம் ரெக்கை தூக்க முடியாமல் போயிடும்.
நாட்டுக்கோழியில் போட்டு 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 அந்த நமக்கு அந்த பேலன்ஸ் கரெக்டாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தான் சண்டை கோழியே கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நுணுக்கம். இது வந்து ஒரு கடல் மாதிரி. இதை வந்து நீங்கள் கத் முறைப்படி கற்றுக்கிட்டு வரணும்னா இந்த மாதிரியான நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு தான் வரணும். இதெல்லாம் கற்று முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டீங்க, நாலேஜ் ஃபுல்லாக வளர்ந்துருச்சுன்னு நான் அந்த வாத்தியாருக்கே தோணும் போது என்ன பண்ணுவார்னா, அவருடைய ஓன் லைன் பல வருஷமாக அவர் பாதுகாத்து வந்த லைன்லேயே ஒரு சேவல் பொட்டை கொடுப்பார். இதை எடுத்துன்னு போய் ப்ரீடு பண்ணி, யாருமே வந்து இந்த இடத்துல சேவல் நல்லா இருக்கு எந்த வாத்தியாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்ககிட்ட சேவல் வாங்கிக்கோ, இவங்கிட்ட வாங்கிக்கோ, களம் விட்டு நீ பழச்சிக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. தன்னோட லைனை கொடுப்பாங்க. கொடுத்து இதுலேருந்து நீ உற்பத்தி பண்ணி நீ பேர் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து எப்படி சொல்றது, நமக்கு எல்லா கலையுமே கற்றுக் கொடுத்துட்டு எல்லா நுணுக்கமும் எல்லா மருத்துவ முறையும் எல்லா முறையுமே கற்றுக் கொடுத்துட்டு நம்மளை தனியாக விடுவாங்க. அப்போ கூட தன்னோட ஆயுதத்தை கொடுத்து தான் அனுப்புவாங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் நீ உன்னுடைய வழியை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி வரும்போது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஒரு களத்தில் ஒரு பெரிய ஆளுக்கிட்ட நீங்கள் போய் மோதுறீங்கன்னும் போது ஒரு படம் ஒன்று போடுறோம் பாருங்க. இந்த படத்தில் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு பாகன் ஒரு மனுஷனுடைய மனுஷனை விட பல மடங்கு எடையுள்ள, பல மடங்கு ஆக்ரோஷ குணம் உள்ள, எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப பல மடங்கு உயர்ந்த ஒரு மிருகத்தை ஹேண்டில் பண்றான். அதை ஒரு வண்டியில ஏத்துறான். அது வந்து ஏறும்போது பின்னாடி கை வச்சு தள்ளுறான். நல்லா யோசிச்சு பாருங்க, அது கீழே வசனமே இருக்கும். இவன் கை வச்சு தள்ளுறதுனால அந்த யானை மேலே ஏறிடாது. நம்ம வாத்தியார் நம்ம பின்னாடி நிக்கிறாரு, இப்போ பாகன் பின்னாடி நிக்கிறான், இவன் அவனை வந்து நம்மளை வந்து தப்பான வழியில நம்மளை விட மாட்டான். ஸோ நம்ம முன்னேறி நம்ம முன்னேறி போவோம்னு சொல்லிட்டு அது ஏறி போகும் மேலே. நம்ம ஒரு சேஃபான இடத்துக்கு தான் அனுப்புறான்ற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இதுதான் வாத்தியார் நமக்கு பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரே தவிர யாருமே வந்து யாரோட வாழ்க்கையுமே கெடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக நாலேஜோட வளர்ந்து பேசிக்லேருந்து வந்து ஒரு களத்தில் ஒரு நிற்கும்போது உங்களுக்கு அடுத்தடுத்த களத்தில் வந்து அனுபவம் புதுசு புதுசாக கிடைச்சாலும் அந்த பழைய நாலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களை மேலோக்கி கொண்டு போயிட்டே தான் இருக்கும். திடீர்னு எடுத்தோம் விட்டோன்னும் போது அடுத்த காலத்துக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னுமே உங்களுக்கு மைண்டு பிளாங்காக தான் இருக்கும், நாலேஜ் வளராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாத்தியார் கூட வாத்தியாரை பக்கபலமாக வச்சுக்கோங்க. வாத்தியார்கிட்டேருந்து எல்லா விஷயமும் கற்றுக்குங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளத்தில் சொல்கிறதெல்லாம் வச்சு உங்களுக்கு நிறைய கேள்வியே கேட்க தோணாது. இன்றைக்கி என் வீடியோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நான் வீடியோ அப்லோட் பண்ணதுமே ஒரு ஒரு மணி நேரத்தில் எப்படியோ அது வந்து ஒன் கே டூ கே கிட்ட போயிடுது. அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு அறுபது கொஸ்டின்ஸ் வந்துடும். இந்த கொஸ்டின்ஸ்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நாலேஜ் நீங்கள் வளர்த்துக்கல.
இதை இதே வீடியோ தான் நிறைய பேரும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இந்த விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இது எதனால் நடக்குது, இவர் ஏன் இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்றது அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட, நான் அதுக்காக என்னோட வீடியோ நாலேஜ் இல்லாதவங்க நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லலை, நாலேஜை வளர்த்துக்குங்க. கேள்வி கேட்குறது தப்பு கிடையாது, பட் அனுபவத்தில் வரக்கூடிய ஒரு விஷயன்றதை நீங்கள் வளர்த்துக்கணும். இப்போ நான் பதில் சொல்கிறதுனால உங்களை உங்களால் வந்து அதை பார்க்க முடியாது, நீங்கள் அதை நேரில் பார்க்கணும். ஓகே, இப்போ சாதாரணமாக ஒருத்தர் இன்ஜெக்ஷன் எப்படி போடணும்னு கேட்டிருக்காரு. எந்த இன்ஜெக்ஷனை எந்தெந்த இடத்துல போடணும், எந்த இன்ஜெக்ஷனை ஸ்டோர் பண்ணி வைக்கணும், எந்த இன்ஜெக்ஷனை ஒன் டைம் யூஸ் பண்ணணும், எந்த இன்ஜெக்ஷனை வெளியே வைக்கலாம், எந்த இன்ஜெக்ஷன் கூலிங்கான இடத்துல மட்டுமே இருக்கணும். ஸோ இந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் நம்ம மெடிசன் வாங்கி யூஸ் பண்ண முடியும். இல்லைனா நம்ம வாங்கி அதை தவறாக யூஸ் பண்ணி அடுத்த வாட்டி நம்ம இன்னும் அதை ஒன் டைம் யூஸை நம்ம திருப்பி எடுத்து வச்சு திருப்பி யூஸ் பண்ணும்போது பாய்சனாக மாறிடும். ஸோ இதனால் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும்னா நீங்கள் முறைப்படி ஒருத்தரோட கைட்னஸ் இருக்கணும், முறைப்படி ஒரு விஷயத்தை நுணுக்கங்களை கற்றுக்கணும். இது எல்லாத்தையுமே கற்றுருந்து நீங்கள் மேலே உனக்கு வந்தால் தான் பூரணமாக நீங்கள் முழுமை அடைவீங்களே தவிர பணத்தை வச்சு இந்த சோக்கை விலைக்கும் வாங்க முடியாது, சேவலை மட்டும்தான் விலைக்கு வாங்க முடியுமே தவிர நாலேஜை வாங்க முடியாது. ஸோ நாலேஜை வளர்த்துக்கணுன்னா உங்களுக்கு ஒரு குருநாதர் கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த மாதிரி நல்ல பொருள்களை எடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் ஒரு பொருளை வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ப்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரீடிங் மேட்ச்சு இதை பற்றி நிறைய விஷயங்கள், நுணுக்கங்கள், இந்த ப்ரீடிங் உள்ள இருக்கிற நுணுக்கங்கள், எதுக்கு எது போடணுன்றதை உங்கள் வாத்தியார் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக டீச் பண்ணி அதை செலக்ட் பண்ணி தான் பொட்டையே கொடுப்பார். ஒரே லைனேஜிலே கொடுக்க மாட்டார். இந்த பொட்டை இப்படி பண்ணும், இந்த சேவல் இப்படி பண்ணும், ரெண்டுத்தையும் போட்டு மேட்ச் பண்ணி பண்ணு அப்படின்போது வாத்தியாரோட கைட்னஸ் இல்லாமல் எதுவும் பண்ணாதீங்க. இந்த சோக்கில் நாலேஜை வளர்த்துக்குங்க. நீங்கள் நீங்கள் எவ்வளோ சண்டை விட்றீங்க, எவ்வளோ களம் பார்க்குறீங்கன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் எவ்வளோ கப்பு வாங்குறீங்கன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கிறீங்கன்றது தான் முக்கியம். ஸோ எல்லாருக்குமே உண்மையாக இருங்க, நாலேஜை வளர்த்துக்குங்க. உங்களுடைய உங்களை தட்டி கொடுத்து வளர்த்து விட்டவருடைய நேமை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.